ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. முதல் கேள்விக்கு போகலாம். இரண்டு டேஸ் டேஸ் மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து சொல்லுவாங்கள்ல, போதும் என்ற அப்படின்னு போட்டுடலாம். போதும் என்ற மனமே. ஆனால் அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. போதும்னு நினைக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கு மேலே முயற்சியே பண்ண மாட்டோம், அச்சீவ்மெண்ட்டுங்கிறது வராது, அப்படியே ஒரு மாதிரி தேக்க நிலைக்கு போயிடும். சரி, மூன்று மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. பிற விலங்குகளிடம் பிற விலங்குகளிலிருந்து யானையை பிரித்து காட்டும் அதன் நீண்ட மூக்கு. இது தூள ஆரம்பிக்குது, தும்பிக்கை தான், எல்லாருக்குமே தெரியும், தும்பிக்கை. சரி, இதையும் பார்த்துடலாம். நாலு மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். நாலு மேலிருந்து கீழ், நாலு இரண்டு, நாலு இரண்டு எட்டு. அப்புறம் வந்து எட்டு இடமிருந்து வலம் பார்க்கலாமா? எட்டு. அகிலன் எழுதி பின் திரைப்படமாகவும் உருவான ஒரு பிரபல நூல். இவரோட ரெண்டு மூணு நாவல்கள் படமாக எடுத்திருக்கிறாங்க. ஒன்று வந்து பாவை விளக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மதுரையை மீட்ட சுண்டப சுந்தரபாண்டியன் இருக்குல்ல, புரட்சி தலைவர் நடித்தது, அதுவும் இவரோட நா பா நாவல் தான். வேறு ஒரு பெயரில் வந்த நாவல், அதை வந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அப்படின்னு படமாக எடுத்தாங்க. அது மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனாக இருக்க வாய்ப்பில்லை. பாவை விளக்கு சரியாக இருக்கும், இக்கு வருது, கட்டங்களும் பொருந்தி வருது, பாவை விளக்குன்னு போட்டுடுறேன். இது கொஞ்சம் பழைய படம், அறுபதுகளில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கு. சரி, இதில் தான் அந்த பாட்டு ஒன்று வரும்ல, நான் காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா. இப்போ கூட கேட்கலாம், வாய்ஸ் நல்லா இருக்குல்ல அந்த இதில், அவரோட பாடகரோட வாய்ஸ் நல்லாயிருக்கும் இந்த பாடலில் வந்து. சரி, இது பார்க்கலாமா? வை இருக்குது, ஒன்று மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். டேஸ் டேஸ் தண்ணீர் ஊற்றுவான். இன்றைக்கி என்ன ஒரே பழமொழியாகவே கொடுத்துருக்காங்க. டேஸ் டேஸ் மனமே பொன் செய்யும் மருந்து, டேஸ் டேஸ் தண்ணி ஊற்றுவான், மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான். இதை மரத்தை வைத்தவன் அப்படின்னு போட முடியாதுன்னு நினைக்கிறேன். வை இங்கேயே வந்துருச்சு. மரம் வச்சவனா வைத்தவனான்னு தெரில, வைச்சவையின் வைத்தவன், மரம் மட்டும் தெரியுது. மரம் வை வந்துருச்சு, வைத்தவன்.
என்ன வைச்சவன், வச்சவன் தான் வருவாங்க. வை வந்துச்சுன்னா வைத்தவன் தான் சரியாக இருக்கும். வைத்தவன், மரம் வைத்தவன் தண்ணி ஊற்றுவான். ஓகே சரி. ஐந்து இடமிருந்து வலம் ரே இருக்குது. பட்டுக்கு பெயர் பெற்ற ஒரு தமிழக ஊர். இது வந்து ஆரணி தான். ரே வருதுல்ல, ஆரணி பட்டு. பதினொன்று இடமிருந்து வலம் த இருக்குது. பிள்ளையாருக்கு பிடித்த நைவேத்தியம். பிள்ளையாருக்கு பிடித்தது கொழுக்கட்டை. இங்கே த இருக்குது. மோதகம் போட்டுடலாம், மோதகம். பதிமூன்று இடமிருந்து வலம் இன் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி என்றது மனதில் தோன்றும் சமூகம். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர் கட்சி என்று ஆரம்பிக்கப்பட்டது. வன்னியர், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறிச்சு. எண்பதுகள்லாம் வந்து ஒரு இது வச்சுருந்தாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து ஓட்டு கேட்டாங்க அந்த காலத்தில் வந்து. அப்புறம் வந்து இப்போது எல்லாருக்குமான கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை அவங்க எண்பதுகள்லேயே வந்து அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லோருக்குமான கட்சி, குறிப்பிட்ட ஜாதிக்கான கட்சி இல்லைன்னு அவர் ஆரம்பித்திருந்தார்னா இந்த நேரத்தில் இன்னும் பெரிய கட்சியாக வளர்ந்து ஆட்சி கூட வந்திருக்கலாமோன்னு தோணுது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சின்னு ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அப்படி ஆரம்பிக்கப்பட்ட எந்த கட்சியுமே வந்து தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிச்சதாக வந்து சரித்திரமே இல்லை. அப்படி வர வாய்ப்பும் கிடையாது தமிழ்நாட்டில். சரி, பதினைந்து மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. இரண்டாம் எழுத்தாக டேஸ் சேர்த்தால் ஒரு திசை. ரெண்டாம் எழுத்தாக டேஸ் சேர்க்கணுமாப்பா? வே வடக்கு தான் சொல்ல வராங்க. அப்போ அது வந்து டேஸ் சேர்க்காம இருக்குது, சேர்த்தா ஒரு திசை வருங்கிறாங்க. அப்போது வடக்குக்கு பதிலாக பக்கு அப்படின்னு வரும். அந்த டேவை நாம் சேர்த்து வச்சிடலாம். இங்கே வடக்கு, இங்கே கூ என்று முடிகிறது. இருபது இடமிருந்து வலம். இரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவன். கூ என்றால் குழந்தை தான். போ குழந்தை. சரி, அப்படி எங்கே போயிடலாம். பதினாறு மேலிருந்து கீழ் ய தைன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். கண்ணனின் வளர்ப்பு தாய். கண்ணனின் வளர்ப்பு தாய் யசோதை. பதிமூன்று மேலிருந்து கீழ் இருள முடியுது. வண்டியை ஓட்டுபவர் ஓட்டு டேஸ் ஓட்டு நர். பதிமூன்று இடமிருந்து வலம் நால ஆரம்பிக்குது. அவன் வாதங்கள் டேஸ் போன பட்டாசு போல் சாரமற்று இருந்தன. நமுத்து போன பட்டாசு மாதிரி வாதம் இருந்திருக்குது. எங்கேயோ பயப்புள்ள பேச போயிட்டு நமுத்து போன பட்டாசு மாதிரி சொல்லியிருக்குது. என்ன சொல்லியிருப்பான் அப்படி? உனக்கு வந்த அர்த்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா? நமுத்து போன வேற என்ன கேட்டிருப்பான்? அந்த மாதிரி வந்து வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது ஒருத்தனா, இந்த மாதிரி நிறைய ஆர்கியூமெண்ட்லாம் வந்து நமுத்து போன மாதிரி சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி டென்ஷன் ஆகி போட்டு வச்சுருக்கிறாங்க. பத்து மேலிருந்து கீழ் இத்துன்னு முடியுது. வைரநகரம் என்று அறியப்படுகிறது குஜராத்தில் உள்ள இந்த ஊர் சூரத் தான். வைரம் பட்டை தீட்டக்கூடிய தொழிலில் நிறைய பேர் வேலை பார்க்குறது இங்கே தான், சூரத்.
பத்து இடமிருந்து வலம் சூ என்று ஆரம்பிக்கிறது. என்னென்னு பார்க்கலாம். திருச்செந்தூரில் டேஸ் சம்ஹாரம் முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. சூர சம்ஹாரம். ஒன்பது மேலிருந்து கீழ். இந்த வடமொழி சொல்லுக்கு மேலானவர் என்று பொருள். மேலானவரா? ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிடலான்னு தோணுது எனக்கு. ஹிந்திக்கு எவ்வளோ தூரம்? மேலானவருக்கு என்ன சொல்லலாம்? ர வர மாதிரி சூர. சரி இருங்க, என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். ஒன்பது இடமிருந்து வலம். சர்க்கரை மைதா கொண்டு செதில் செதிலாக செய்யப்படும் வட மாநில ஸ்வீட் சோன் டேஸ். ஏதோ சேட்டு விட்டு கல்யாணத்துக்கு போன மாதிரியே இருக்குப்பா. எல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலம் வட மாநிலம்னு கேட்டுருக்குறாங்க. சர்க்கரை மைதா வச்சு செய்கிறாங்களாம்ப்பா. செதில் செதிலாக இருக்குமா? சோன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோன் பப்படி தான் சொல்கிறாங்க. சோன் ப இப்படி பப்படி. இங்கே பற அப்படின்னு வருது. ஒன்பது மேலிருந்து கீழ். இந்த வடமொழி சொல்லுக்கு மேலானவர் என்று பொருள். பர. ஓகே, பர என்றால் மேலானவர். ஓ, அதை சொல்லுவாங்களே ஊப்பர் வாலா, ஊப்பர் ஊப்பர் அப்படின்னு. ஊப்பர்னா வந்து மேலே அப்படின்னு ஹிந்தியிலன்னு கேட்டிருக்கேன். ஸோ அந்த பர்ங்கிறது வந்து ஊப்பர் அப்படிங்கிறது தான் பற, மேலே இருக்கிறது தான் பற. சரி, பரம்பொருள்னால் அப்போ மேலே இருக்கின்ற பொருளா, உயர்ந்த பொருள் அப்படின்னு அர்த்தம் வரும் போல இருக்குது. சரி, ஏழு மேலே இருந்து கீழ் இப்போ இருக்குது. கோப்பை ஆங்கிலத்தில், கோப்பை ஆங்கிலத்தில் கப்பு. ஏழு இடம் இருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. வெட்டு ஆங்கிலத்தில், வெட்டுனா வந்து கட்டு. இட்டின்னு இருக்குது. ஆறு மேலிருந்து கீழ். உருண்டை வடிவ பாத்திரம், உருண்டை வடிவ பாத்திரம் சட்டி தான்ப்பா. அப்படியே இங்கே வந்துடலாம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் இப்புன்னு இருக்குது. அவன் மேலிருந்து கீழே டேஸ் பென்று விழுந்தான். கீழே தோப்புன்னு விழுந்தான்ப்பா. இங்கே தோண ஆரம்பிக்குது. பன்னிரெண்டு இடம் இருந்து வலம். இடுப்புக்கும் முழங்கால் மூட்டுக்கும் இடையே உள்ள பாகம். இடுப்புக்கும் முழங்கால் மூட்டுக்கும் நடுவில் இருந்தால் அது தோ தொடை தான் அது. சரி, பதினாலு மேலிருந்து கீழ் தூள் ஆரம்பிக்குது. திருமாலின் வரத்தால் வடக்கில் பிரகாசமான நட்சத்திரமாக நட்சத்திரமாக ஜொலிப்பவன். இவர் வந்து துருவ நட்சத்திரம் தான், துருவன் துருவன். சரி, பத்தொன்பது இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. நெல் டேஸ் என்பது நீர் அதிகம் தேவைப்படும் பயிர் வளரக்கூடிய நிலப்பகுதி. நெல் வ நெல் வயல். நெல்லுக்கு வந்து ரொம்ப அதிகமாக நீர் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பயிர்களில் ஒன்று இது. சரி, பதினேழு மேலிருந்து கீழ் இல்லை இருக்குது. மகாபலிபுரம் என்பதன் சுருக்கம். மகாபலிபுரம் சுருக்கம் மல்லை தான், மல்லை. அப்படியே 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 இங்கே வந்துடலாமா? இருபத்தொன்று இடம் இருந்து வலம் இன்னில் முடியுது. டேஸ் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல். ஓகே, துலாக்கோல் சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல், சமமாக செவன் பார்ப்பதற்கு துலாக்கோல். பதினெட்டு மேலிருந்து கீழ் சால முடியுது. இனிப்பு வகைகளில் ஒன்று டேஸ் ரீ சரின்னு வருது. சரி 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 கமப்ப கேசரி. இது இனிப்பு வகைகளில் ஒன்று கேசரி. ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு ஆசிரியருக்கு, கேட்டு வச்சுருக்காங்க. சரி, அவ்வளோதான் நினைக்கிறேன் எல்லா கட்டங்களையும். நேற்று ஒரு கட்டம் அது எதோ விடுபட்டுடுச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. பதில் தான் போட முடியல. நேற்று ராத்திரி பத்து மணி வரைக்கும் வேலையில் போயிட்டு வர்றதுக்கு ஆயிடுச்சு. சரிங்க, எல்லாம் நிரப்பி விட் விட்டாகி விட்டதா நிரப்பி விட்டதான்னு பார்த்துடலாம். நிரப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை பார்த்துக்கலாம். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து பொறுமையாக இந்த குறுக்கெழுத்து புதிரினை பார்த்ததுக்கு பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.